ஹே நண்பா நண்பேஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா இந்த வீக்கில் லேட்டஸ்ட்டாக வெளியே வந்த ஒரு சில முக்கியமான அப்டேட்ஸ், கவர்மெண்ட் அப்டேட்ஸ்லாம், அஃபிஷியல் அப்டேட்ஸ்லாம் இந்த பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கோங்க. புதுசாக ரேஷன் கார்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கான ஒரு குட் நியூஸ் தமிழ்நாடு அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் கொண்டு வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணுற ஒரு எண்ணிக்கையை வந்து அதிகமாகிட்டே இருக்குது. இதன் காரணமாக புதுசாக ரேஷன் அட்டை வழங்க பண்ணி கடந்த ஒரு வருஷமாகவே ஸ்டாப் பண்ணிட்டாங்க, நிறுத்தி வைத்திருக்காங்க. இப்போ வந்து புதுசாக ரேஷன் கார்டு இஷ்யூ பண்ணதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள்லாம் செக் பண்ண சொல்லி கவர்மெண்ட் சைடில் சொல்லியிருக்காங்க. அதில் முக்கியமாக கேஸ் இணைப்பு, அப்புறம் இபி கனெக்ஷன் இணைப்பு, ஸோ இதெல்லாம் செக் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ப்ராப்பராக கரெக்டாக இருந்தால் மட்டும் தான் ரேஷன் கார்டு கொடுக்க போகிறாங்க. ஸோ புதுசாக ரேஷன் கார்டு அப்ளை பண்ணவங்க தகுதியானவங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் முதல் அந்த பணி வந்து தொடங்க போகிறாங்க. புதுசாக ரேஷன் கார்டு இஷ்யூ பண்ண போகிறாங்க. நீங்கள் புதுசாக ரேஷன் கார்டு அப்ளை பண்ணி என்ன ஸ்டேட்டஸ் தெரியாமல் வெயிட் பண்ணுறீங்கன்னா T N P D S dot G O V dot இந்த வெப்சைட்டை போய் செக் பண்ணிக்கோங்க. என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது, யார்கிட்ட அப்ரூவல் இருக்குது, என்ன பெண்டிங் இருக்குது, எல்லாமே டீட்டெயிலாக செக் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்காக டேரெக்டாக ஆஃபீஸ் போய் அலைய வேண்டிய அவசியம் இல்லை. புதுசாக நீங்கள் வீடு கட்டணும்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் டேரெக்டாக கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போயிட்டு நீங்கள் வந்து பர்மிஷன் வாங்கிட்டு வரணும், சர்டிஃபிகேட்லாம் ப்ராப்பராக வாங்கிட்டு வரணும். ஆனால் இதுக்கப்புறம் அது அவசியமே இல்லைங்க. ஆன்லைன்லேயே வெறும் நூறுரூபா இருந்தால் போதும், நீங்கள் ஈஸியாக பர்மிஷன் வாங்கிக்கலாம். நான் வீடு கட்ட போகிறதுக்கு பர்மிஷன் வாங்கிக்கலாம். தமிழ்நாடு முழுக்குமே வந்து திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் வீடு கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். இந்த திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி வரைக்கும் யார் கட்ட போகிறாங்களோ அந்த கட்டிடங்களுக்கு மட்டும் பொருந்தும் சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் நீங்கள் பில்டிங் ஃபினிஷிங் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கான சான்றும் முடிவு சான்றும் பெற தேவையில்லை, அதுக்கும் விலை கொடுத்துருக்காங்க. இதுக்காக ஒரு வெப்சைட் வந்து தொடங்கியிருக்காங்க, online P P A dot T N dot G O V dot in. இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி நிலத்தில் வந்து நீங்கள் மூணாயிரத்தி ஐநூறு சதுரடி கட்டிடத்துக்கு நீங்கள் ஆன்லைனில் ஈஸியாக அப்ளை பண்ணி அனுமதி வாங்கிக்கலாம். இதற்கு வந்து தரைத்தளம் அல்லது மாடியுடன் கூடிய கட்டிட உயரம் பார்த்தீங்கன்னா ஏழு மீட்டர் உயரத்துக்கு உட்பட்ட இருக்கணும்னு சொல்கிறாங்க. கட்டிட முடிவு சான்று பெறத்திலிருந்து விலக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்காக வந்து எவ்வளோ எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க டிஸ்ட்ரிக்ட் வைஸில் கொடுத்துருக்காங்க. சென்னையில் நீங்கள் வந்து வீடு கட்ட போகிறீங்கன்னா நூறுரூபா பே பண்ணால் போதும். அப்புறம் கோவை, திருப்பூர் மற்றும் மதுரைக்கு எயிட்டி எயிட் ருபீஸ் பே பண்ணால் போதும். சேலம், திருச்சிக்கு eighty four rupees, Nellai, Vellore, Thoothukudi மற்றும் ஈரோடு ஆகிய மாவட்டங்களுக்கு செவன்ட்டி நைன் ருபீஸ் பே பண்ணால் போதும். தஞ்சை, நாகை, ஓசூர், கடலூர், கரூர், திண்டுக்கல், காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபோர் ருபீஸ் பே பண்ணால் போதும். ஸோ இது மாதிரி மாவட்ட வாரியாக வந்து எவ்வளோ எவ்வளோ சார்ஜ் பண்ணுவாங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இனிமேல் எங்கேயுமே அலையாமல் ஈஸியாக ஆன்லைன்லேயே வீடு கட்டுறதுக்கு முன் அனுமதி பெற முடியும். நம்ம தமிழ்நாட்டில் முதல் முறையாக ஆன்லைன் மூலமாக உடனடியாக கட்டிட அனுமதி வழங்கும் புதிய திட்டம் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இப்போ ரீசெண்டாக தான் தொடங்கி வைத்தாங்க. இதனால் நிறைய மக்கள் வந்து பயன்பெற முடியும். அடுத்த மேட்ரு வந்து நம்ம ரேஷன் கடைகளில் நிறைய விஷயம் வந்து மாற்றம் பண்ணியிருக்காங்க, மாற்றம் கொண்டு வந்துட்டே இருக்காங்க. இப்போ இன்னொரு விஷயமும் பண்ண போகிறாங்க. அதுதான் வந்து இந்த கண் கருவியை ஸ்கேன் பண்ணி பொருட்கள் கொடுக்குற திட்டம். வயதானவங்களுக்கு வந்து இந்த கைரேகை சரியாக பதிவாகிறதுனால இந்த கண் கருவழி பதிவு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகளை கொண்டு வந்துட்டாங்களாம். மீதமுள்ள ரேஷன் கடைகளை அடுத்த மாதம் பிகினிங்லேயே கொண்டு வரப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்த மேட்ரு, தமிழ்நாட்டில் பேருந்துகள் விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட்டு. தமிழ்நாட்டில் ஒரு ஏழாயிரத்தி இரநூறு புதிய பேருந்துகள் வந்து வாங்க தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டிருக்காரு. மேலும் வந்து ஆயிரம் மின்சார பேருந்துகள் வாங்க திட்டமிட்டிருக்காங்க. அது இல்லாமல் ஆயிரத்தி ஐநூறு பழைய பேருந்துகளை வந்து கூடிய சீக்கிரம் புதுப்பிக்க போகிறாங்களாம். அடுத்த மேட்ரு, தமிழ் புதல்வன் திட்டம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த பாய் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ யாரெல்லாம் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தாங்களோ அந்த ஸ்டூடெண்ட்ஸு உயர்கல்வி பயில்வதற்காக மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்க போகிறாங்க. இது ஏற்கனவே கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து புதுமை பெண் திட்டம் என்ற பெயரில் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ பாய் ஸ்டூடெண்ட்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இதுக்காக தமிழ்நாடு அரசு முந்நூற்றி அறுபது கோடி ரூபாய் ஒதுக்கீடும் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா தோராயமாக ஒரு மூணே கால் லட்சம் பேர் பயனடைய போகிறாங்க. இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ண கண்டிப்பாக ஆதார் கட்டாயம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்காக தமிழ்நாடு அரசு வந்து அரசாணை பிறப்பித்திருக்காங்க. முந்நூற்றி அறுபது கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணி அரசாணை பிறப்பித்திருக்காங்க. இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ண ஆதார், பேங்க் பாஸ்புக்கு, ரேஷன் அட்டை, வாக்காளர் அட்டை, ஸோ இதெல்லாம் தேவைப்படும் சொல்லியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. அடுத்த மேட்ரு வந்து டோல் ஃபீஸ்லாம் வந்து இதுக்கப்புறம் புதிய முறையில் வசூலிக்க போகிறாங்க. இதுக்காக வந்து ஜிஎன்எஸ்எஸ் அடிப்படையில் கட்டணம் வசூல் பண்ண போகிறாங்க. நீங்கள் நேஷ்னல் ஹைவேஸில் எவ்வளோ டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணுறீங்களோ அதை பேஸ் பண்ணி கட்டணம் வசூலிக்க போகிறாங்க. இது முதற்கட்டமாக N H two seventy five Bangalore அப்புறம் மைசூர் பிரிவில் கொண்டு வர போகிறாங்க. அதுக்கப்புறம் என்ஹெச் செவன் not நைனை பானிபட்டு ஹரியானா பிரிவில் வந்து செயல்படுத்தியிருக்காங்க. ஸோ இதை முடிவுகள் பேஸ் பண்ணி மற்ற நெடுஞ்சாலைகளுக்கும் இந்த விரிவுபடுத்த போகிறாங்க. இந்த புதிய நடைமுறையினால பயணிகள் வந்து எவ்வளோ தூரத்துக்கு டிராவல் பண்ணுறாங்களோ அதுக்கு மட்டுமே கட்டணம் செலுத்தினா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம், திட்டம் வந்து நடைமுறைக்கு வந்துச்சுன்னா எந்த அளவுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. அடுத்த மேட்டு, தமிழ்நாடு முழுக்குமே எல்லா ஸ்கூலுக்கும் பள்ளி கல்வித்துறை வந்து அதிரடியாக உத்தரவு போட்டிருக்காங்க. எல்லா ஸ்கூல்லையும் இந்த உள்கட்டமைப்பை வந்து மேம்படுத்த வேண்டும்ட்டு உத்தரவு போட்டிருக்காங்க. உயர்நீதிமன்றம் ரீசெண்டாக ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. அந்த தீர்ப்பின் பேஸ் பண்ணி பள்ளி உட்கட்டமைப்பு பணிகள்லாம் மேற்கொள்ள மாவட்ட கல்வி அலுவலர்கள்லாம் சீக்கிரமாகவே அனுமதி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பள்ளி அளவில் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்த அறிக்கையை வந்து எம்இஎஸ்ல ஃபோட்டோ எடுத்து பதிவேற்றம் செய்யணுன்ட்டு தமிழ்நாடு அரசு உத்தரவு போட்டிருக்காங்க. நம்ம சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. என்னென்னா, நம்ம தமிழ்நாட்டில் இருக்க கவர்மெண்ட் ஸ்கூலில் ஜாதி பெயர் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காங்க. தெருக்களில் இருக்க ஜாதி பெயரை நீக்கியது போல் கவர்மெண்ட் ஸ்கூலில் ஜாதி பெயரை நீக்கி விடுங்க அப்படின்னு நீதிபதி உத்தரவு போட்டிருக்காங்க. அடுத்த மேட்ரு, கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் நெக்ஸ்ட் மந்த்து எண்டுக்குள்ளே கண்டிப்பாக இதெல்லாம் கிடைச்சிரும். ஒரு முக்கியமான அப்டேட் பள்ளி கல்வித்துறையை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் ஆகி ஒன்றரை மாதம் மேலே ஆகியும் இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இலவச சீருடைகள், காலணி போன்ற பொருட்கள்லாம் இன்னும் வழங்கப்படாமலே இருக்குது. குற்றச்சாட்டு எழுந்திருக்கு.
இது விஷயமா பள்ளி கல்வித்துறை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ ரீசெண்டாக நடந்து முடிந்த லோக்சபா எலெக்ஷன் காரணமாக இந்த தாமதம் வந்து ஏற்பட்டிருக்கான். ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் பண்ண உடனே இந்த புக்ஸு நோட்லாம் ஆல்ரெடி கொடுத்தாச்சான். மேலும் வந்து இலவசமாக மிதிவண்டி வழங்கும் திட்டமும் லாஸ்ட் வீக் தான் ஸ்டார்ட் பண்ணாங்களாம். கூடிய சீக்கிரம் எல்லா ஸ்கூலுக்கும் கொடுத்துருவோம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இந்த ஸ்கூல் பேகு, காலணி, சீருடை, வண்ண பென்சில் இது மாதிரி எல்லா பொருட்களும் வருகின்ற இருபத்தொம்போதாம் தேதி முதல் கொடுக்க போகிறாங்க. அடுத்த மாதம் எண்டுக்குள்ளே எல்லா ஸ்கூலுக்கும் போய் சேர்ந்துடும், எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் கிடச்சிரும் சொல்லியிருக்காங்க. இது வந்து அந்தந்த மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரிகள் மூலமாக இந்த பணிகள் சீக்கிரமாக முடிச்சிருவாங்கன்ட்டு பள்ளி கல்வித்துறை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த மேட்ரு, கவர்மெண்ட் பஸ்ஸில் டிரைவர் கண்டக்டர் பணிக்கு வந்து யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ண ரெடியாக இருக்கீங்களோ சீக்கிரமாக ரெடி ஆயிருங்க. ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் கிட்டத்தட்ட வந்து அறுநூற்றி எண்பத்தஞ்சு வேக்கன்சி வந்து காலியாக இருக்கான், சீக்கிரமாக நிரப்ப போகிறாங்க. ஓட்டுநர் நடத்துனர் பணியிடங்களுக்கு காலியாக இருக்கான், சீக்கிரமாக நிரப்ப போகிறதா தமிழக அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த விஷயம், யூஜிசி எல்லா காலேஜுக்கும் முக்கியமான உத்தரவு போட்டிருக்காங்க. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா என்ன விஷயம் கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் எல்லா காலேஜ்லேயும் எல்லா யூனிவர்சிட்டிலையும் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் யார் யாரெல்லாம் மாற்றுத்திறனாளி சேர்ந்துருக்காங்களோ, மாற்றுத்திறனாளி மாணவர்களாகட்டும், ஆசிரியர்களாகட்டும், இதர பணியாளர்களாகட்டும், யாரெல்லாம் ஜாயின் பண்ணியிருக்காங்களோ அந்த இன்ஃபர்மேஷன்லாம் கேட்டிருக்காங்க. இந்த எல்லா டேட்டாவும் வந்து ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றுக்குள்ளே சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ எதுக்காக கேட்டிருக்காங்கன்னா, இந்த மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு ஆசிரியர்களுக்கு எல்லா உரிமையும் கிடைக்குதா இல்லையா அது சரி பார்க்கவே இந்த தகவல் கேட்டிருக்காங்களாம். அடுத்த விஷயம், ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு மத்திய அரசுடைய ஐந்து முக்கியமான திட்டங்கள் பார்க்கலாம். நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த ரேஷன் அட்டை முக்கியமான ஒரு ஆவணமாக இருக்குது. ரேஷன் அட்டை, ஆதார் அட்டை இதெல்லாம் ரொம்பவே முக்கியமான ஆவணமாக இருக்குது. ஏன்னா இந்த ஆவணம் இருந்தால் தான் அரசாங்கத்துடைய பல்வேறு சலுகையை பெற முடியும். ஸோ இதில் வந்து ரேஷன் அட்டை இருந்தால் என்னென்ன உங்களுக்கு கிடைக்கும், ஒரு ஐந்து முக்கியமான திட்டங்கள் மத்திய அரசு பட்டியலிட்டிருக்காங்க. ஆயுஷ்மான் பாரத் யோஜனா கேள்விப்பட்டிருப்பீங்க. பிலோ பாவர்ட்டி லைன் கீழே இருக்க ரேஷன் அட்டைதாரர்கள்லாம் இந்த திட்டம் மூலமாக ஐந்து லட்ச ரூபாய் வரைக்கும் மருத்துவ காப்பீடு பெற முடியும். பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, இந்த திட்டத்துக்கும் ரேஷன் அட்டை ரொம்பவே முக்கியம் சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கீம் கீழே புதிய வீடு கட்டும் குடும்பங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் மானியம் கிடைக்கும். பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா, ஸோ இந்த ஸ்கீமுக்கும் ரேஷன் அட்டை ரொம்பவே அவசியம் சொல்லியிருக்காங்க. இலவச எரிவாயு இணைப்பாகட்டும், அடுப்பு கொடுக்கறதுக்கும் கண்டிப்பாக ரேஷன் அட்டை முக்கியம் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரீஃபில் செய்தால் முந்நூறுரூபா மானியம் கிடைக்கும். அது கேஸ் நீங்கள் மாத்துறப்ப முந்நூறுரூபா மானியம் கிடைக்கும். விஸ்வகர்மா யோஜனா, இந்த ஸ்கீமுக்கும் ரேஷன் அட்டை ரொம்பவே அவசியம். கைவினைஞர்களுக்கு திறன் மேம்பாட்டுக்கு மூன்று லட்சம் கடன் கொடுக்குறாங்க. அதுவும் கூட ட்ரைனிங்கு கொடுக்குறாங்க. அந்தியோதயா அன்ன யோஜனா ஸ்கீம், ஸோ யாரெல்லாம் ரேஷன் அட்டை வச்சிருக்காங்களோ இந்த திட்டத்தின் கீழே அரிசி, கோதுமை, சர்க்கரைலாம் இலவசமாக பெற முடியும். கிட்டத்தட்ட வந்து இது மூலமாக எண்பது கோடி மக்கள் பயன்பெற்று வராங்களாம். நான் சொன்ன இந்த விஷயம்லாம் வறுமை கோட்டு கீழே உள்ள மக்களுக்கு மட்டும்தான், பிலோ பாவர்ட்டி லைனில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் பொருந்தும், எல்லாருக்குமே பொருந்தாது. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்குலாம் ஒரு நல்ல விடிவு காலம் பிறக்க போகுதுன்னு சொல்லலாம். ஸ்டாலின் அரசு ஒரு முக்கியமான டிசிஷன் எடுக்க போகிறாங்க. அது என்ன டிசிஷன், இதனால் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு வந்து என்ன பெனிஃபிட் எல்லாமே டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, நாடு முழுக்கமே கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுடைய பல காலமாக இருக்கும் ஒரே கோரிக்கை என்னென்னா இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் தான். கண்டிப்பாக அது கொண்டு வரணும். அதுதான் வந்து அவங்களுடைய முக்கியமான கோரிக்கையாக இருக்குது. பல வருஷமாக இதுக்காக போராடி வராங்க. ஸோ இதுக்கு வந்து இப்போ இன்பதிச்சு கொடுக்க விதமாக திமுக வந்து ஒரு முக்கியமான முடிவு எடுக்க போகிறாங்களாம். ஸோ இதற்காக வந்து ஒரு இறுதிக்கட்ட ஆலோசனை நடந்து வரதாவும் தகவல் வெளியாயிருக்கு. திமுக வந்து ஆட்சிக்கு வந்த அப்புறமா பல கோரிக்கைகள் பல வாக்குறுதிகள் நிறைவேற்றி இருக்காங்க. அதில் குறை சொல்ல முடியாது. இருந்தாலும் வந்து ஒரு சில கோரிக்கைகள் வந்து இன்னும் நிறைவேற்றாமலே இருக்காங்க. அதான் அந்த கேஸ் விலை குறைப்பு, அப்புறம் வந்து பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு, கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம், அதுக்கப்புறம் சரண் விடுப்பு, மந்த்லி மந்த்லி வந்து இபி ரீடிங் எடுக்கிறது, இது மாதிரி ஒரு சில கோரிக்கைகள்லாம் முக்கியமான கோரிக்கைகள்லாம் இன்னும் டச் பண்ணாமலே இருக்காங்க. ஸோ இது வந்து எப்போ நிறைவேறும்னு தெரியல. நம்முடைய நெய்பர் ஸ்டேட்லேயே வந்து இது கொண்டு வந்துட்டாங்க. ஏன் தமிழ்நாட்டில் இன்னும் கொண்டு வரேன்னு தெரியல. நம்ம கர்நாடகாவில் இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வந்து அமல்படுத்தப்படும்ட்டு அந்த மாநில முதலமைச்சர் உத்தரவும் போட்டிருக்காரு. சித்தராமையா வந்து எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் கண்டிப்பாக இது பண்ணுவோம் சொல்லியிருந்தாங்க. அவங்க ஆட்சிக்கு வந்தோடனே கரெக்டாக வந்து அறிவிப்பும் வெளியிட்டாங்க, பண்ண போகிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இவர் பார்த்தீங்கன்னா ஆட்சிக்கு வந்து ஒரு மூணு வருஷம் மேலே ஆகியும் இன்னமும் பார்த்தீங்கன்னா இது கொண்டு வராமலே இருக்காங்கன்ட்டு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய ஒரு மிகப்பெரிய ஒரு குறையாக இருக்குது. ஏற்கனவே நிதி அமைச்சராக இருந்த பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் பார்த்தீங்கன்னா இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வரது சாத்தியமற்றது ஸோ அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம்னால தனிநபர் ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு ரெண்டு லட்சம் செலவாகுது சொல்கிறாரு. நியூ பென்ஷன் ஸ்கீம்னால தனிநபர் ஒருத்தருக்கு ஐம்பதாயிரம் மட்டும் தான் ஆகுது அப்படின்னு அவர் சுட்டி காட்டியிருந்தார். அதனால ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அமல்படுத்துவது சாத்தியமற்றதுன்னு சொல்லியிருந்தார். ஸோ இந்த பேச்சு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் இடையே வந்து பெரிய அளவில் தாக்கத்தையும் விவாதத்தையும் ஏற்படுத்தியது. அதுக்கப்புறம் புதிய நிதியமைச்சரான தங்கம் தென்னரசு பதவியேற்ற அப்புறமா அவர் வந்து என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, மத்திய அரசு இதுக்காக குழு ஏற்படுத்தியிருக்காங்க, சீக்கிரமாகவே இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் விஷயமா முடிவெடுத்து அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டே இருக்காரு. லாஸ்ட்டாக வந்து சட்டசபை கூட்டத்தொடர்லையும் இதுதான் அவர் சொன்னார். இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வந்து பரிசீலனையில் இருக்கு, சீக்கிரமாக வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம் சொல்லியிருந்தாரு. நம்ம முதலமைச்சர் ஸ்டாலினும் பார்த்தீங்கன்னா அந்த ஜாக்டோ ஜியோ குழுவினர்கிட்ட சொல்லியிருந்தாரு, கண்டிப்பாக அந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு, வாக்குறுதி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் இந்த வருஷம் லோக்சபா எலெக்ஷனில் திமுகவுக்கு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயி சப்போர்ட் வந்து ஐம்பது சதவீதம் குறைஞ்சிருக்கான். ஐம்பது சதவீதம் கம்மியாக தான் குறைஞ்சிருக்கான். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸோட சப்போர்ட் வந்து நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கும். ஆனால் இந்த லோக்சபா எலெக்ஷனில் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸோட ஆதரவு குறைஞ்சிருக்கு, ஐம்பது சதவீதம் கம்மியாக இருக்குதா புள்ளி விவரங்கள் சொல்லுது. அதனால் வந்து திமுக வந்து இப்போ வந்து ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. வரப்போகிற சிஎம் எலெக்ஷனில் இந்த வாக்கு எண்ணிக்கையை வந்து மேலும் அதிகரிக்க கண்டிப்பாக வந்து எப்படியாச்சும் இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வந்தாகணும், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட இந்த முக்கியமான கோரிக்கை நிறைவேற்றியும் ஆகணும் அப்படின்னு வந்து இறுதிக்கட்ட ஆலோசனை போயிட்டு இருக்கான். அதனால் இப்போ வரப்போகிற பட்ஜெட்டில் பிப்ரவரி மார்ச் பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு பட்ஜெட் தாக்கல் பண்ணுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் பற்றி அறிவிப்பு இருக்கும்ன்ட்டு அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. ஸோ அதற்கான இறுதிக்கட்ட பணிகள்லாம் தற்போது நடைபெற்று கொண்டு இருக்கா. நம்ம தமிழக பட்ஜெட்டில் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் பற்றி கண்டிப்பாக அறிவிப்பாங்க, தகவல் வெளியே வந்திருக்கு. சப்போஸ் அப்படி இல்லைன்னா புதிய ஓய்வூதியத்தில் மாற்றங்கள் செய்து அதை தமிழக அரசு வந்து கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. லோக்சபா எலெக்ஷனில் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் கிட்ட இருந்து இழந்த ஆதரவை வந்து பெறுவதற்காக கண்டிப்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வருவாங்கன்னு தகவல் வெளிவந்திருக்கு. இது வந்து நெக்ஸ்ட் இயர் மார்ச் மாதத்துக்குள்ள நடக்க அதிக வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். பள்ளி கல்வித்துறை வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு அரசாணை பிறப்பித்தாங்க. டீச்சர்ஸுக்கெலாம் வந்து ஒரு ஹாப்பியான நியூஸ் வந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஃபைவ் தௌசண்ட்க்கு மேற்பட்ட டெம்பரரி டீச்சர்ஸோடைய போஸ்டிங்லாம் பர்மனன்ட் போஸ்டிங்காக மாற்றிருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்க five thousand one forty six temporary teachers பணியிடங்கள்லாம் நிரந்தரம் செய்து பள்ளி கல்வித்துறை அரசாணை வெளியிட்டிருக்கு. ஸோ இது விஷயமா அவங்க வெளியிட்ட அரசாணையில் என்ன போட்டிருக்காங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே கல்வி திட்டத்தின் கீழே ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டாம் நிதியாண்டில் அரசு நடுநிலை பள்ளிகளை ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்று பட்டதாரி ஆசிரியர்கள், அப்புறம் முந்நூற்றி ஐநூற்றி அறுபத்தஞ்சு இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள்லாம் ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு ஆசிரியர் பணியிடங்களுக்கு ஒப்பளிப்பு செய்து ஆணை வெளியிட்டாங்க. இந்த டெம்பரரி போஸ்டிங்க்கான காலம் பார்த்தீங்கன்னா நீடிச்சிட்டே இருந்தாங்க. கடைசியாக வந்து டிசம்பர் மாதம் முடிஞ்சிருக்கு. இப்போ வந்து டீச்சர்ஸுடைய தேவை அடிப்படையில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த அஞ்சாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு தற்காலிக பணியிடங்களையும் நிரந்தரமாக்க தொடக்கல்வி இயக்குநர் பார்த்தீங்கன்னா தமிழக அரசுக்கு ப்ரொபோசல் அனுப்பியிருக்காங்க. தமிழக அரசும் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. டென் இயர்ஸ்க்கு மேலே தற்காலிக அடிப்படையில் இருக்க ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்று பட்டதாரி ஆசிரியர்களாகட்டும், மூணாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களையும் நிரந்தர பணியிடங்களாக மாற்ற தமிழ்நாடு அரசு ஆணை வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து அஞ்சு வருஷத்துக்கு மேலே நிரப்பப்படாமல் இருக்க பதினாறு இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களையும் புத்தாக்கம் செய்து நிரந்தர பணியிடங்களாக மாற்றம் செய்யவும் உத்தரவும் போட்டிருக்காங்க. நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், ஆதார் என்ரோல்மெண்ட் ஐடி தெரிஞ்சிருக்கும். ஆதார் என்ரோல்மெண்ட் ஐடினா ஒன்றும் இல்லைங்க, ஆதார் நம்பர் வாங்குறதுக்கு முன்னாடி வரத்துக்கு முன்னாடி ஆதார் என்ரோல்மெண்ட் நம்பர் கிடைச்சிரும். ஸோ இதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த ஆதார் என்ரோல்மெண்ட் நம்பர் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இதுக்கு இப்போ வந்து தடை போட்டிருக்காங்க. இனி வந்து ஆதார் பதிவு நம்பர் யூஸ் பண்ண முடியாது. பட்ஜெட்டை இது விஷயமா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நிறைய ஃப்ராடு வந்து நடந்துட்டு இருக்கு. ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃப்ராட் நடந்துட்டு இருக்கு. முக்கியமாக ஆதார் பேஸ் பண்ணி நிறைய ஃப்ராடு வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அதை வந்து அவாய்ட் பண்ணதுக்காக தான் இப்போ வந்து ஆதார் பதிவு எண் யூஸ் பண்ணக்கூடாது சொல்கிறாங்க. ஆதார் பதிவு எண் யூஸ் பண்ணி பேன் கார்டெலாம் இதுக்கப்புறம் பயன்படுத்த முடியாது, பார்த்துக்கோங்க. இந்த மாற்றம் இந்த திருத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கான புதிய தேசிய ஓய்வூதிய திட்டம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பேரண்ட்ஸ்லாம் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த ஓய்வூதிய திட்டத்தை தொடங்கி வைக்கலாம். இது வந்து பேரண்ட்ஸ் ஆகிய உங்கள் நேம்லேயே வந்து தொடங்கலாம் சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்க மேஜரான அப்புறமா மைனர்லேருந்து மேஜரான அப்புறமா அவங்க பேருக்கு வந்து மாற்றி அமைக்கப்படும் சொல்கிறாங்க.
ஆதார் பதிவு எண் வந்து யூஸ் பண்ணுறதுக்கான தற்போதைய விதி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு தான் கொண்டு வந்தாங்க. ஆதார் நம்பர் இல்லாதவங்களாம் இந்த பேன் கார்டு அப்ளை பண்ணுறப்போ, வருமான வரி தாக்கல் பண்ணுறப்போவோ ஆதார் பதிவு எண் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு விதி இருந்துச்சு. ஆனால் இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள்கிட்ட ஆதார் நம்பர் இருக்கிறதுனால ஆதார் பதிவு எண் பயன்படுத்த வசதி நீக்கி இருக்காங்க. நீக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா வந்து போலியான பேன் கார்டு பெற்று சிலரை வந்து ஐடிஆர்லாம் தாக்கல் பண்ணுறாங்க, தாக்கல் பண்ணுற முயற்சி பண்ணுறாங்க. இந்த காரணத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த விதியை வந்து கொண்டு வரப்பட்டிருக்கான். ஆதார் நம்பர்னா டுவெல் டிஜிட் நம்பருங்க. ஆதார் பதிவு ஐடினா twenty eight digit number. So இது வந்து ஒவ்வொருத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஆதார் நம்பர் பெறத்துக்காக ஒதுக்குவாங்க. ஸோ இந்த எண்ணை தான் முன்னாடி வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க நிறைய பர்பஸ்க்கு. ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஒன் அண்ட் ஒன்லி பார்த்தீங்கன்னா ஆதார் நம்பர் மட்டும்தான். ஸோ உங்கள் ஆதார் பதிவு ஐடி தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் வந்து ஆதார் வெப்சைட்லேயே தெரிஞ்சிக்கலாம். ஆதார் வெப்சைட்டில் போனீங்கன்னா மை ஆதார் செக்ஷனில் உங்களுடைய ஆதார் நம்பர் என்டர் பண்ணி உங்கள் ஓடிபி வெரிஃபை பண்ணிங்கன்னா உங்களுடைய இஐடி, அதாவது ஆதார் என்ரோல்மெண்ட் நம்பரை வந்து தெரிஞ்சிக்க முடியும். அப்படி இல்லைன்னா யூஐடியோடைய ஹெல்ப்லைன் நம்பர் இருக்குது, ஒன் நைன் ஃபோர் செவன். இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்கள் ஆதார் பதிவு ஐடியோட நம்பரை வந்து தெரிஞ்சிக்க முடியும், ஐடி தெரிஞ்சிக்க முடியும். இந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான ஜிபிஎஃப் ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் வந்து மத்திய நிதி அமைச்சகம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஜிபிஎஃப்னா என்னன்னா பொது வருங்கால வைப்பு நிதி. இது கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான சேமிப்பு திட்டம். இந்த ஸ்கீமில் எம்ப்ளாயீஸோடைய மாச சம்பளத்தில் இருந்து ஒரு குறிப்பிட்ட தொகை பார்த்தீங்கன்னா கட்டாயம் பிடித்தம் செய்வாங்க. ஸோ இதுக்கு வந்து வட்டியும் கொடுக்குறாங்க. இது வந்து ஓய்வு பெறப்போ இந்த தொகையை பார்த்தீங்கன்னா ஊழியர்கள்லாம் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இதுக்கான இன்ட்ரெஸ்ட் வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த காலாண்டு, அதாவது ஜூலையிலிருந்து செப்டம்பர் காலாண்டுக்கான இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஒன்னா நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக தமிழ்நாட்டை சேர்ந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு கடந்த சில நாட்களாக பார்த்தீங்கன்னா நிறைய அறிவிப்புகள் வெளிவந்துட்டே இருக்கு. அதில் நிறைய சூப்பரான அப்டேட்லாம் வந்து இருக்கு. ஸோ அதில் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நம்ம தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய பல நாள் கோரிக்கைகளை ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த காப்பீடு முறையை வந்து கண்டிப்பாக மாற்றி ஆகணும், இன்சூரன்ஸ் பாலிசி மாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இருக்க இந்த இன்சூரன்ஸ் நடைமுறையை மாற்றி புதிய இன்சூரன்ஸ் முறையை கொண்டு வர போகிறாங்க. இதனால கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் சார்ந்திருக்க பேரண்ட்ஸும் பயனடையலாம் சொல்றாங்க. இப்போ வரைக்கும் இந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ் வந்து யாருக்கெல்லாம் கவர் ஆகும்னா, கல்யாணமானவர் ஒருத்தவர் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸாக இருந்தால் அவங்களுடைய ஹஸ்பண்ட் ஆர் ஒய்ஃபு அவங்களுடைய சில்ட்ரனுக்கு மட்டும் தான் கவர் ஆகும். இதை வந்து மாற்ற சொல்லி நிறைய பேர் கோரிக்கை விடுத்ததுனால இப்போ என்ன பண்ண போறாங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் சார்ந்திருக்க பேரண்ட்ஸ்க்கும் வந்து கவர் பண்ண போகிறாங்களாம். மெடிக்கல் இன்சூரன்ஸ் கவரேஜ் அவங்களுக்கும் வந்து கொடுக்குற விஷயமா பரிசீலனை செய்து புதிய காப்பீடு நடைமுறையை வந்து கொண்டு வருவோம் அப்படின்னு மு க ஸ்டாலின் வாக்குறுதி கொடுத்திருக்காரு, அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ரீசெண்டாக அவர் சட்டசபையில் வந்து என்ன பேசியிருக்காருன்னா, அந்த புதிய மருத்துவ காப்பீடு திட்டத்துடைய பலன்கள்லாம் அவங்களை சார்ந்திருக்கும் பேரண்ட்ஸ்க்கும் விரிவுபடுத்தப்படும் அப்படின்னு அவர் அறிவித்திருக்காரு. கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸை சார்ந்திருக்கும் பேரண்ட்ஸையும் புதிய மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழே பயனாளிகளாக சேர்க்க வேண்டும்ட்டு மாநில அரசிடம் பல்வேறு கோரிக்கையை வைத்தாங்க.
இப்போ அதை பரிசீலனை செய்து மறுசீரமைப்பு செய்ய போகிறாங்க. அடுத்ததான் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அமல்படுத்தி ஆகணுன்ட்டு பல்வேறு தொழிற் சங்கங்களும் பல்வேறு அரசு அமைப்புகளும் கோரிக்கை விடுத்து வராங்க. இந்த நிலையில தான் இதுக்கான பாசிட்டிவ் அப்டேட்டு சட்டசபையில் ரீசெண்டாக அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வந்து பரிசீலனை இருக்குது, கண்டிப்பாக இது கொண்டு வருவோம் அப்படின்னு மு க ஸ்டாலின் வந்து வாக்குறுதி கொடுத்துருக்காரு. அது இல்லாமல் தங்கம் தென்னரசும் இது விஷயமா பேட்டி கொடுத்துருக்காங்க. இது விஷயமா மத்திய அரசு குழு அமைத்திருக்காங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் நலனில் மாநில அரசு எப்பொழுதுமே கவனமாக இருக்கும் சொல்லியிருக்காரு. பலர் வந்து எங்களுக்கு கோரிக்கையை விடுத்து வராங்க, தேவையான நடவடிக்கையை நாங்கள் சீக்கிரமாக எடுப்போம், ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் சீக்கிரமாக அமல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எலெக்ஷன் பணி அப்போ எதிர்பாராத விதமாக மரணம் அடைந்தாலோ காயம் அடைந்தாலோ அரசு ஊழியர்களுக்கு இழப்பீடு தொகையெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த இழப்பீடு தொகையெல்லாம் இப்போ டபுள் மடங்காக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எது எதுக்கு எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட்டு நம்ம ஆல்ரெடி வீடியோவில் பார்த்துருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்க. ஸோ அதுக்கப்புறம் டிஎன்எஸ் அலவன்ஸ் வந்து இப்போ ரீசெண்டாக இன்க்ரீஸ் பண்ணாங்க. வேரியஸ் பே கமிஷனில் ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டாஃபுங்களுக்கு டிஎன்எஸ் அலவன்ஸ் வந்து இப்போ ரீசெண்டாக இன்க்ரீஸ் பண்ணாங்க. சிக்ஸ்த்து பே கமிஷனில் ஒர்க் பண்ணவங்களுக்கு நைன் பர்சன்டேஜும், ஃபிஃப்த்து பே கமிஷனில் ஒர்க் பண்ணவங்களுக்கு லெவன் பர்சன்டேஜும், அதுக்கப்புறம் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இயர்லி டுவைஸ் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, அதுக்கான டிஎன்எஸ் அலவன்ஸும் இன்க்ரீஸ் பண்ணாங்க. இந்த இயர் ஃபர்ஸ்ட் ஹாஃப்க்கான டிஎன்எஸ் அலவன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியாச்சு ஆல்ரெடி. இப்போ செகண்ட் ஹாஃப்க்கான டிஎன்எஸ் அலவன்ஸ் இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க, அதுவும் நாலு பர்சன்டேஜ் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ டிஎன்எஸ் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜாக எட்டி இருக்கு. இதை வந்து ஃபோர் பர்சன்டேஜ் இன்னும் இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா வரப்போகிற செப்டம்பர் அக்டோபருக்குள்ளே வெளியாகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கா. அதுக்கப்புறம் அம்மா ஹோட்டலில் ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டாஃபுங்களுக்கும் டே வேஜஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க தினக்கூலி. இப்போ வந்து முந்நூறுபா கொடுத்துருக்காங்க, இது வந்து முந்நூற்றி இருபத்தஞ்சா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. வரப்போகிற பட்ஜெட்டில் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு நிறைய அப்டேட் காத்துட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் தமிழக அரசு மத்திய அரசும் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு ஃபேவராக என்னென்ன பண்ண போகிறாங்கன்ட்டு.
மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் நேற்று பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க. அதில் வந்து நச்சுன்னு ஒரு நாலு விஷயம் வந்து சாமானிய மக்களுக்கு கிடைச்சிருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். இந்த பட்ஜெட்டில் பெருசாக எந்த ஒரு அறிவிப்பும் இல்லைங்க. பொருளாதாரத்தை வந்து தலைக்கீழாக மாற்றக்கூடிய எந்த ஒரு அறிவிப்பும் எதுவுமே இல்லை. அதுக்கான முக்கியமான காரணம் வந்து அடுத்த ஆறு மாதத்தில் இன்னொரு பட்ஜெட் தாக்கல் பண்ண போகிறாங்க. ஸோ பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா அடுத்த பட்ஜெட் தாக்கல் பண்ண போகிறதுனால இந்த பட்ஜெட்டில் பெருசாக எந்த ஒரு அறிவிப்பும் இல்லை. அதே சமயம் வந்து சாமானிய மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு பல்வேறு திட்டங்கள் வந்து இந்த பட்ஜெட்டில் அனௌன்ஸ் பண்ணாங்க. நிஜமாவே ஒரு பாராட்டத்தக்க விஷயம்தான். ஸோ இதனால் வந்து இந்த கல்வி, அப்புறம் வேலைவாய்ப்பு, கிராமப்புற வளர்ச்சி, பெண்கள் நலன், ஸோ இந்த மாதிரி பல்வேறு துறைகளுக்கு வந்து நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. கல்விக்கும் இந்த திறன் மேம்பாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் பண்ணியிருக்காங்க. கல்வி, வேலைவாய்ப்பு, திறன் மேம்பாட்டுக்காக ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த பிரதம மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா திட்டம் பார்த்தீங்கன்னா அது அஞ்சு ஆண்டுகளுக்கு வந்து மேலும் நீடித்திருக்காங்க. ஸோ இதனால் எண்பது கோடி மக்கள்லாம் பயனடைய முடியும். ஐந்து ஆண்டுகளில் வந்து இருபது லட்சம் இளைஞர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுக்க போகிறாங்களாம். அப்புறம் உயர்கல்விக்கான கடன்களுக்கு பத்து லட்சம் வரைக்கும் கடன் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. வேலை வாய்ப்பாக கூட இணைந்த மூன்று திட்டங்களை வந்து இப்போ அரசாங்கம் தொடங்க போகிறாங்க. அதுக்கப்புறம் இந்த புதிய வேலை வாய்ப்புக்கு வந்து இந்த ஊக்கத்தொகை திட்டம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் லிங்க்டு இன்சென்டிவ் ஸ்கீம் சொல்கிறாங்க. வேலை வாய்ப்புடன் இணைந்த ஊக்கத்தொகை திட்டம், இந்த திட்டம் தொடங்க போகிறாங்க. இந்த திட்டத்தின் கீழே வந்து என்ன விஷயம் பண்ண போகிறாங்கன்னா, புதுசாக யார் வந்து ஜாப்புக்கு ஜாயின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு முதல் மாத சம்பளத்தாக கூட அரசு மானியமாக பதினஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் கிராமப்புற பொருளாதார மேம்பாடு, கிராமப்புற வளர்ச்சிக்கு வந்து ரெண்டரை லட்சம் கோடிக்கு மேலே ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. வடகிழக்கு மாநிலங்களை இந்தியா போஸ்ட் பேமெண்ட் பேங்க்கோடைய நூறு பிரான்ச் வந்து தொடங்க போகிறாங்க. பெண்கள் குழந்தைகள் நலனுக்காக திட்டங்களுக்காக மூணு லட்சம் கோடிக்கு மேலே ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. வாடகை வீட்டு சந்தையை மேம்படுத்த அரசாங்கம் திட்டம் போட்டிருக்காங்க. இதனால வந்து வாடகை வீடுகள்லாம் ஈஸியாக கிடைக்கும் வழிவகை செய்யப்படும் சொல்கிறாங்க. அடுத்த விஷயம் வந்து வரி மறுசீரமைப்பு பண்ணியிருக்காங்க. புதிய வரி முறையில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் பண்ணியிருக்காங்க. ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் ஒரு விஷயம் இருக்குது. அது வந்து இப்போ ஐம்பதாயிரம் ரூபாயாக இருக்குது. இதை வந்து செவன்ட்டி ஃபைவ் தௌசண்டாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து நீங்கள் கழிவு பெற முடியும். புதிய வரி முறைக்கான வரி அடுக்குகள் திருத்தம் பண்ணியிருக்காங்க. புதிய வரி அடுக்குகள் பார்த்தீங்கன்னா அப் டு த்ரீ லேக்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து இன்கம் ஏர்ன் பண்ணுறீங்கன்னா எந்த ஒரு வரியும் பே பண்ணவே வேணாங்க. த்ரீ லேக்ஸ்னால் செவன் லேக்ஸ் வரைக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ணுறீங்கன்னா ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து வரி பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது கூட நீங்கள் ப்ராப்பராக வந்து இன்கம் டேக்ஸும் தாக்கல் பண்ணிங்கன்னா அந்த ஃபைவ் பர்சன்டேஜ் கூட நீங்கள் பே பண்ண வேணாம். ப்ராப்பராக நீங்கள் இன்கம் டேக்ஸ்லாம் ஃபைல் பண்ணிங்கன்னா அப் டு செவன் லேக்ஸ் வரைக்கும் எந்த ஒரு வரியும் பே பண்ண வேணாம். செவன் டு டென் லேக்ஸ்க்கு ten percentage, ten to twelve லேக்ஸ்க்கு fifteen percentage, twelve to fifteen லேக்ஸுக்கு twenty percentage, fifteen லேக்ஸ்க்கு அதுக்கு மேலே யாரெல்லாம் வருமானம் ஈட்டுறாங்களோ அவங்களுக்கு முப்பது பர்சன்டேஜ் வரி போட்டிருக்காங்க. தங்கம் மற்றும் வெள்ளி இறக்குமதி வரிலாம் வந்து குறைச்சிருக்காங்க. ஆறு பர்சன்டேஜாக குறைச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி டுவெல் பர்சன்டேஜாக இருந்துச்சு, இப்போ வந்து ஆறு பர்சன்டேஜாக குறைச்சிருக்காங்க. பிளாட்டினம் இறக்குமதி வரி வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபோராக நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் இனி பார்த்தீங்கன்னா தங்கம் வெள்ளிலாம் வந்து ப்ரைஸ் கம்மியாகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. மொபைல் ஃபோன்ஸு, அதோட ஸ்பேர் பார்ட்ஸு இது மீதான இறக்குமதி வரி ஃபிஃப்டீன் பர்சன்டேஜாக குறைத்திருக்காங்க. அதனால் மொபைல் ஃபோனோட ப்ரைஸும் இனி குறையத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மருத்துவத்துறையில் பார்த்தீங்கன்னா இந்த புற்றுநோய் சிகிச்சைக்கான மூன்று மருந்துகளுக்கான அடிப்படை சுங்க வரிக்கு விலை கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு வரியும் பே பண்ண வேணாம். அதுக்கப்புறம் ஒரு சில மருந்துகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுங்க வரி முற்றிலுமாக நீக்கி இருக்காங்க. இந்த நாலு விஷயம்தான் பார்த்தீங்கன்னா சாமானிய மக்களுக்கு கிடைச்ச பொக்கிஷம் சொல்லலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த கல்வி திறன் மேம்பாடு, ரெண்டாவது கிராமப்புற பொருளாதார மேம்பாடு, அதுக்கப்புறம் வரி மறுசீரமைப்பு, கடைசியாக வந்து இந்த புதிய வேலை வாய்ப்புகளுக்காக ஊக்கத்தொகை திட்டம். இந்த நாலு விஷயம் ரொம்ப சூப்பரான விஷயம் சொல்லலாம். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட்டு தானே இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.